தமிழகத்திலே கள்ளச்சாராயமா? இது யாருடைய ஆட்சி தெரியுமா? திராவிட மாடல் ஆட்சி, தந்தை பெரியாருடைய ஆட்சி. தந்தை பெரியார் என்ன செய்தார் தெரியுமா? கள் குடிக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய தென்னந்தோப்பில் இருக்கின்ற தென்னை மரங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தியவர். அவருடைய பெயரால் அவர்கள் வழி வந்தவர்களால் நடத்தப்படுகின்ற ஆட்சி. தமிழகத்தில் கள்ளச்சாராயமா? சிந்தித்து பாருங்கள். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? சட்ட ஒழுங்கினை பற்றியும் தமிழருடைய பெருமையெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கள் வழிவந்த இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை நீங்கள் குறை சொல்ல முடியுமா? தமிழகத்தில் போதைப் பொருட்கள் இருக்கின்றதா? யார் சொன்னது? எவர் எவர் சொன்னது? எங்கே சாட்சி? தமிழகத்தில் மிகப்பெரிய ஜாம்பாவன்களெல்லாம் போலீஸ் அதிகாரியாக இருக்கிறார்கள், உளவுத்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் மீறி தமிழகத்தில் கலாச்சாரம் விற்க முடியுமா? போதைப் பொருட்கள் விற்க முடியுமா? இன்றைக்கு திருச்சி மாவட்ட ஆட்சியர் சொல்கின்றார், ஏதாவது ஒரு மாணவன் போதை விற்பொருள்கள் விற்பனை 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 செய்யப்படுகிறது என்று தகவல் தந்தால், அதை பற்றி செய்திகளை தந்தால் அவரை ஒரு நாள் மாவட்ட கலெக்டராக்குவேன் என்று அறிக்கை சொல்லியிருக்கின்றார். அந்த அளவிற்கு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாத சூழல் இன்றைக்கு இருக்கின்றது. ஆட்சி அதிகாரத்திற்கின்ற அதிகாரிகள் மிகவும் படித்தவர்கள், மிக நுட்பமாக புலனாய்வு செய்பவர்கள். இவர்களையெல்லாம் மீறி தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்கிறது என்று யாராவது சொல்ல முடியுமா? என்ன நினைத்து கொண்டீர்கள்? எந்த கொம்பாடும் ஒரு சிறு குற்றம் குறை கூட சொல்ல முடியாத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்கள். தமிழகத்தில் தமிழர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே இது சங்க இலக்கியத்திற்கு நிகரான ஆட்சி, சேர சோழ பாண்டியருக்கு இணையான ஆட்சி. ஆகவே யாரும் குற்றம் குறை சொல்ல முடியாது. நீங்கள் தானே ஐயா காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்க. அந்த காசுக்கு நாங்கள் எங்கே போவோம்? கள்ளச்சாராயம் விற்று அதில் வர்ற காசை தான் உங்களுக்கு கொடுத்தோம். கஞ்சா விற்ற காசை தான் உங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்தோம். நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்டேஜ் பாலம் கட்டுறதில் ஊழல் பண்ணி அந்த காசை தான் உங்களுக்கு கொடுத்தோம். கள்ளச்சந்தை, கள்ளப்பதுக்கல் எல்லா வகையிலும் ஊழல் செய்து ஊழல் செய்து அரசு கஜானாவை கொள்ளையடித்து மக்கள் நலனை கொள்ளையடித்து அந்த காசத்தை யாருக்கு கொடுத்தோம்? மக்களுக்கு ஓட்டு போட காசு கொடுத்தோம். எந்த நாட்டிலேயாவது ஜனநாயக கடமையாற்றுவதற்கு காசு வாங்குவானா? முட்டாள் தமிழர்களே, நீங்கள் காசு வாங்கினீர்கள். அதற்கான பாவத்தை நீங்கள் இன்று பெற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. திருந்த வேண்டியது நீங்கள்தான் தமிழர்களே. தமிழர்களே, துட்டுக்கு ஓட்டு, நாட்டுக்கு கேடு.